தமிழ்நாட்டு அரசியலை கொண்ட எல்லா கட்சிகளுமே திமுகவை அழிப்போம் ஒழிப்போம் சொன்னாங்க ஏன் இப்பவும் சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்களே இப்போ திமுகவுக்கு நாங்க தான் மாற்றணும் பேசுறாங்க என்ன மாத்த போறாங்க இருபத்தி மூணு வயசுல எமர்ஜென்சி எடுத்து ஜெயிலுக்கு போன இந்த முத்திரை கருணாநிதி ஸ்டாலின் இருக்க திமுக மிரட்டலுக்கு வாய்ப்பு கட்சியா அதனாலதான் தொடர்ந்து நமக்கு இவ்வளவோ குடச்சல கொடுத்து அதை பார்த்து முடங்கிடுவோம் நினைச்சாங்க தரந்தாந்து என்னை ஒரு பேசிட்டு இருக்கிறார் இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு மாநில கட்சி ஆட்சி பிடிச்ச வரலாறு உருவாக்கணுங்க நாம எழுபத்தி ஆண்டு கால இஸ் இருக்கு நமக்கு இதனால தான் நம்ம திராவிட மால அரசை பார்த்தா சிலருக்கு வயிறு எரியுது வாய்க்கு வந்த அவதூறுகளை எல்லாம் அள்ளி வீசுறாங்க அவளுடைய கண்ணீர் ஆட்டுக்காக ஓனாய் வடிக்கிற கண்ணீர் எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் தங்கிட்ட ஆட்சி அதிகாரம் எதையும் செய்யாம தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற தெம்போ திராணி இல்லாம அடிமை சாசனம் எழுதி கொடுத்தார் பாஜக தன்னோட இருக்குன்னு இப்பவும் வாய் கூட பேசிட்டு இருக்கிறாரு எதிர்கட்சி தலைவர்கள் மாண்பே இல்லாம தரந்தாந்து என்னை உரிமையிலே பேசிட்டு இருக்கிறார் கொள்கை இல்லாம தொடைநடங்கும் பழனிசாமி அவர்களுடைய தரத்தை மக்களோட அந்த மக்கள் தெளிவாக எடை போட்டு பார்ப்பாங்கன்னு நானும் விட்டுட்டேன் ரேடுகள் இருந்து தன்னை காப்பாத்திக்க அதிமுகவை அடை வச்சுட்டார் திராவிடம்னா என்னன்னு கேட்டப்போ அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொன்ன அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைமை பொறுப்பில் இருக்கிறார் திராவிட என்ன தெரியாம அதிமுக பொறுப்பில் இருக்கிறார் அதான் அதிமுக தொடங்கினோ நம்முடைய கொள்கை அண்ணா சொன்னாங்க பழனிசாமி அவர்கள் அடிமை அமித்ஷாவே சரணம்னு மொத்தமா சரண்டாகிட்டார் முழுசா நினைஞ்ச பிறகு முக்காடை வைக்கணும் கேட்பாங்க அந்த மாதிரி நேற்று டெல்லியில கார் மாறி மாறி போன பழனிசாமியை பார்த்து இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க தெரியுமா காலையே விழுந்த பிறகு முகத்தை மூட கட்சி எதுக்குன்னு தான் எல்லோரும் கேட்கிறாங்க வர அவருடைய திறந்தாழ்ந்த பேச்சுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா தேவையில் மக்களாட்சியில் மக்களுக்கு மதிப்பளிச்சு பதில் அளிக்க வேண்டிய பொறுப்பு கடமை நமக்கு இருக்கு செயல்களாலும் திட்டங்களாலும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் விடியல் பயண திட்டம் காலை உடம்பு திட்டம் புதுமை பெண் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் நான் முதல்வன் திட்டம் மக்களை தேடி மருத்துவம் நம்மை காக்க நாற்பத்தி எட்டு ஊட்டச்சத்தை உறுதி தோழி விடுது கலைஞர் கனவு இல்லம் உங்களுடன் ஸ்டாலின் நலன்காக்கும் ஸ்டாலின் தாயுமானவ திட்டம் அன்பு கரங்கன்னு பெருசா இருக்கு என்னுடைய பலன்களை பத்தி நான் சொல்றதை விட இந்த பயணிகளை பத்தி நான் சொன்னதை விட கோடிக்கணக்கான மக்களை தினமும் அது மட்டுமல்ல ஒன்றிய பதாக செயல்பாடு அனைத்தையும் துணிச்சலா நேருக்கு நேர் ஏத்துக்கிட்டு இருக்கிறோம் தொகுதி மறைவர் உடனே அதை எதிர்த்து நிற்கிறோம் கவர்னரை வச்சு நம்மை முடக்க நினைச்சா சட்ட அதை எதிர்த்து நிற்கிறோம் முக்கியமா மாநிலங்கள் தான் வலிமையான நாட்டு அடித்தல் என்பதை அழுத்த திருத்தமாக சொல்ல மத்திய அரசு ஒன்றிய அரசு அழுத்தி சொல்றோம் இப்படி போராடி போராடி தமிழர்களை தமிழ்நாட்டை தலை நிமித்துகிறோம் தமிழ்நாட்டை ஒரு நாளும் தலைகுடியை விட மாட்டோம் அதனால்தான் சொல்றேன் பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கை பட்டாலமே தலைவர் கிளைஞ்ச உயிரினும் உயிரான உடன்பிறப்புகளை தனி நபர்கள் தோன்றுவார்கள் மறைவார்கள் கட்சிகள் வரும் போகும் ஆனால் தமிழ்நாட்டினுடைய தனி பெருமை நிரந்தரமானது தமிழ் மொழியுடைய சீரழிமை நிரந்தரமானது நம்முடைய மக்களுடைய உரிமையை காக்கப்படணும் இந்த தமிழ் மண் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துச்சு இந்த மண்ணை காக்கிற பொறுப்பு கடமையும் நமக்குத்தான் இருக்கு டெல்லி நம்ம மேல எப்படியெல்லாம் ஆதிக்கம் செலுத்துறாங்க ஒன்றா ரெண்டா இந்தி மொழியை திணிக்கிறாங்க மாணவர்களை பலிவாங்க நீட் தேர்வில் இருந்து விளக்கு தர மறுக்கிறாங்க கல்வி நிலையை கூட விடுவிக்க மறுக்கிறாங்க கீழடையின் தொன்மையை மறைக்கிறாங்க வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்ற பெயர்ல நம்ம வாக்குரிமையை பறிக்கிறாங்க ஆனால் சரி இன்னாலும் அடக்குமுறைக்கு இங்கே நோ தான் ஆதிக்கத்துக்கு இங்கே நோ என்ட்ரி தான் திணிப்புக்கு இங்கே நோ என்ட்ரி தான் மொத்தத்தில் இங்க பாஜகவுக்கு நோ என்ட்ரி தான் இது பெரியார் அண்ணா கலைஞர் செதுக்கின தமிழ்நாடு மூன்று முறை ஒன்றியத்தை தொடர்ந்து ஆட்சி அமைச்சோம் தமிழ்நாட்டில் மட்டும் உங்களுடைய மோடி மசா மேல பலிக்கலையே இன்னுமா எங்களை பத்தி உங்களுக்கு தெரியல இங்க இருக்கவங்களுக்கு மட்டும் இல்ல இந்த முப்பது விழாவ டிவியில சோஷியல் மீடியாவில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் குறிப்பா இளைஞர்களுக்கு சொல்றேன் தலைமுறை தலைமுறையா நாம போராடி எத்தனையோ பேர் உயிர்த்தியாக செஞ்சு பெற்றுத்தந்த உரிமைகள்லாம் நம் முன்னாடியே பறி அனுமதிக்கலாமா பாஜகவை தடுத்து அடுத்து மாநிலங்களே இருக்கக்கூடாது என்பதை நோக்கி தான் நகருவாங்க ஏற்கனவே காஷ்மீர் அதில் பார்த்துட்டாங்க எப்படி இந்தி மட்டுமே ஆட்சி மொழிய ஒரு நிலை உருவானப்போ தமிழ்நாடு போராடி மொழி போர் நடத்தி ஒட்டுமொத்த இந்தியாவை காப்பாற்றிச்சோ அதே மாதிரி இப்போ ஒரு உரிமை போற நடத்தை நாட்டை காப்பாற்ற வேண்டிய வரலாற்று கடமை நமக்கு இருக்கு எதிர்காலம் என்ன ஆகும் போராடவில்லை என்று சொன்னால் எதற்கு போராடுவது இதுதான் முக்கியம் இந்த போராட்டத்தில் முன்கள வீரனா உங்க கூட இருபத்தி மூணு வயசுல எமர்ஜென்சி ஜெயிலுக்கு போன இந்த முத்துவர் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கேன் இந்த உறுதியோடு சொல்ற நம்ம தாய்மார்கள் சகோதரிகள் உழவர்கள் இளைஞர்கள் உழைப்பாளர்கள் எல்லாரும் உழைப்பேன் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தேவையானது தொடர்ந்து பார்த்து பார்த்து செஞ்சு கொடுப்பேன் நமக்கு துணையா பெரியார் அண்ணா கலைஞர் அவர்கள் என்ன உணர்வு நம்மிடத்தில் இருக்கு எட்டு கோடி தமிழ் மக்களுடைய ஆற்றலும் ஆதரவும் நமக்கு பக்கபலமாக இருக்கு இதே உறுதியோடு போராடுவோம் நாம செய்ய வேண்டியது வந்தப்போ எவ்வளவோ நெருக்கடியில் ஆட்சி பொறுப்பை ஏற்றோம் ஒரு பக்கம் நிதி பற்றாக்குறை இன்னொரு பக்கம் கொரோனா பெருந்தொற்று இதெல்லாம் தாண்டி நாலரை ஆண்டுகள்ல இந்தியாவில் எந்த மாணவியரும் செய்யாத அளவுக்கு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி தமிழ்நாட்டை நோக்கி முதலீடுகளை ஈர்த்து வேலைவாய்ப்புகளை உருவாக்கி இந்தியாவிலேயே டபுள் டிஜிட் பொருளாதார எட்டி இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் எதுன்னு கேட்டால் தமிழ்நாடு நெஞ்சி நிமித்தி சொல்ற அளவுக்கு முதன்மை மாநிலமாக முன்னேற்றிருக்கிறோம் டெல்லிக்கு கேட்கிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து சொல்லணும் தமிழ்நாட்டை தலைகுனிங்க விட மாட்டேன் தமிழ்நாட்டை தலைகுனிங்க விட மாட்டேன் தமிழ்நாட்டை தலைகுனிங்க விட மாட்டேன் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும்